சார் எந்திரிச்சு போகிறார் நான் பேசுகிறது பிடிக்கலையா சார் நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது நான் எந்திரிச்சு போயிருக்கேன்னா உட்காருங்க சார் இப்போ அவருக்கு ஞாபக சக்தி பயங்கரமாக இருக்கு அப்போ இருந்த மிஸ் எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் கரெக்டாக சொல்கிறாரு அந்த அளவுக்கு ஞாபக சக்தி பட் நமக்கு கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் சரியாக வராது வா என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்கீங்க போலியே நான் லாஸ்ட் டைம் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் போது சொன்னேன் எனக்கு அவர் பேசுறதே டே பாய்ஸ் அப்படின்னு ஸோ அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் உனக்கு கேர்ள் கெட்டப் அப்படின்னாங்க ஸோ ரிமூவ் நான் ஆரம்பித்தது இந்த கேம்பியன்ஸ் ஸ்கூலில் தான் நினைக்கிறேன் இந்த இந்த பில்டிங் இந்த இடம் இதெல்லாம் மறக்க முடியாது நான் பேசுறது க்ளியராக கேட்குதா கடைசியில் இருக்கறவங்க வரைக்கும் ஓகே சூப்பர் இங்கே நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் நைன்த்துலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் கேம்பெயினில் தான் படித்தேன் நான் நைன்த் டென் லெவன் டுவெல் அதுக்கு முன்னாடி நான் ஒரு எட்டு ஸ்கூலில் படிச்சிருக்கேன் என்னோடய எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்பா வந்து ஒரு ப்ரிசன்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்கன்றதுனால ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும் என்னுடைய அப்பா இந்த ஸ்கூலில் என்னை சேர்த்ததுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது அவங்க கல்யாணம்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே ட்ரிச்சியில் ப்ரிசண்டில் ஜெயிலில் ஒர்க் பண்ணும்போது இந்த சைடு ஒரு நாள் சைக்கிளில் போயிருக்காங்க போகும்பொழுது இந்த ஸ்கூலை பார்த்துட்டே போயிருக்காங்க இவ்வளோ பெரிய ஸ்கூலாக இருக்கே அவங்களுக்கு அந்த மாதிரி படிக்கிறதுக்கான வசதி இல்லை அப்போ அவங்க நினச்சது நமக்கு ஒரு பையன் பிறந்தால் இந்த மாதிரி ஸ்கூல்லெல்லாம் படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு அவங்க நினச்சது தான் நான் இந்த ஸ்கூலில் சேர்ந்ததுக்கான காரணம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது நான் எயிட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிங்க நைன்த் அட்மிஷனுக்காக வரும்பொழுது இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு இங்கே சீட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக என்ன ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருந்தாங்க நான் படித்தேன் நான் எக்ஸாமும் எழுதினேன் நான் பட் நமக்கு கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் சரியாக வராது வா என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்கீங்க போலியே ஸோ அதனால அது நான் ஒரு மாதிரி எழுதிட்டு வந்துட்டேன் நான் ஒரு நாள் அப்பா யூனிஃபார்மோடு வந்தாங்க கோவமாக வந்தாங்க என்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு உன்னை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒழுங்காக தானே படிக்க சொன்னேன் நீ ஏன் படிக்கலைன்னாங்க நான் அப்படியே அமைதியாக நின்னேன் என் அப்பா கோவம் வந்தால் ரொம்ப டெரராக இருப்பாங்க நான் லைஃப்பில் நான் யார்கிட்டேயுமே போய் ரெக்வஸ்ட் பண்ணதில்லை உனக்காக போய் நான் ப்ரின்ஸிபல்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன் இன்றைக்கி நான் ஒரு மணி நேரம் நின்று கெஞ்சி கேட்டு உனக்காக இந்த சீட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க அந்த பிரின்ஸிபல் வந்து பிரதர் செல்வநாதன் நினைக்கிறேன் அப்போ எனக்கு சொன்னாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது நான் எதுக்காகவும் யார்கிட்டேயும் எந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் போனதில்லை கேட்டதில்லை தயவு செஞ்சு ஒழுங்கா படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் அதுக்கப்புறம் டென்த்தில் டீசெண்டாக ஸ்கோர் பண்ணி எயிட்டி பர்சன்டேஜ் ப்ளஸ் மார்க்ஸ் வாங்கிடுவேன் ரொம்ப ஒஸ்ட்டும் இல்லை ரொம்ப சூப்பராக படிக்கிறாலும் கிடையாது பட் அன்னைக்கு அப்பாவை வந்து இங்கே சீட்டுக்காக நிற்க வச்சிட்டனேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது அது இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன் அப்பா உங்கள் பையன் இன்றைக்கி சீஃப் கெஸ்ட் அதே கேம்பியன் ஸ்கூலில் அப்படி இந்த சீஃப் கெஸ்ட் இன்றைக்கி ஒரு பெரிய செலிப்ரிட்டி ஹீரோ இது இல்லை பெரிய விஷயம் இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய ஸ்கூலில் நல்ல டீச்சர்ஸ் கீழே படித்தது ஒரு மிக முக்கியமான காரணம் டீச்சர்ஸ் கிட்ட படிக்கிறதுன்றது பரீட்சையில் மார்க் வாங்க மட்டும் இல்லை லைஃப்பில் மார்க் வாங்கவும்ன்றத கொஞ்சம் லேட்டாக நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படி எனக்கு லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த அத்தனை டீச்சர்ஸ்க்கும் ரைட் ஃப்ரம் என்னோட நைன்த் ஸ்டாண்டர்டில் நான் சேரும்போது மேலே அந்த கார்னரில் தான் கிளாஸ் ரூம் எலண்டா மிஸ் தான் என்னுடைய கிளாஸ் டீச்சர் ஸோ அங்கே எலண்டா மிஸ்ஸாக இருக்கட்டும் பீட்டர் மேடா சாராக இருக்கட்டும் ஜோஸ்வின் மிஸ்ஸாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் எனக்கு தமிழ் எடுத்த விக்டோரியா மிஸ்ஸாக இருக்கட்டும் இவங்க எல்லோரும் ஒரு காரணம் அண்ட் நீங்கள் வல்லுவன் சார்லாம் இருக்கார் எந்திரிச்சு போகிறார் நான் பேசுகிறது பிடிக்கலையா சார் நீங்கள் க்ளாஸ் எடுக்கும்போது நான் எந்திரிச்சு போயிருக்கேனா உட்காருங்க சார் பேசாமல் வல்லுவன் சார் தேங்க்யூ சார் வல்லுவன் சார் ரெக் சார் இவங்க எல்லாரும் எனக்கு தெரியும் அண்ட் முக்கியமாக ஃபஸ்ட் வந்து ஆரோக்கியம் சார் தனசேகர் சார் சேதுராமன் சார் உங்கள் பெஸ்ட் விஷஸ் எங்களுக்கு சேதுராமன் சார் வந்து நைன்த் டென்த் அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கும்போது தான் ஏன்னா நான் வந்து பயாலஜி மேக்ஸ் அதான் வழக்கம் போல் நான் சொன்னேன் மேக்ஸில் கொஞ்சம் கம்மி மார்க்னால கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுக்கல இன்ஜி ஸோ அப்போ சேதராமன் சார் நைன்த் டென்த்தில் தெரியும் அவர் எப்போவுமே ரொம்ப ஜாலியான ஒருத்தர் இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கார் அவருக்கு பயங்கர ஞாபக சக்தி அறுபது வயசு ஆகிடுச்சுன்னு சொல்கிறாரு நம்ப முடியல ஆனால் அவருக்கு ஞாபக சக்தி பயங்கரமாக இருக்குது அப்போ இருந்த மிஸ் எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் கரெக்டாக சொல்கிறாரு அந்த அளவுக்கு ஞாபக சக்தி அவர் எல்லா டைம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பழகிற விதம் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸ் கீழே படிச்சிருக்கேன் சேதுராமன் சார் மாதிரி ஜாலியான டீச்சர்ஸ் கீழே படிச்சிருக்கேன் இது ரெண்டும் பேலன்ஸ்டாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவர் சேதுராமன் சார் நான் லாஸ்ட் டைம் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் போது சொன்னேன் எனக்கு அவர் பேசுகிறதே பாய்ஸ் அப்படின்னு வர ஸோ அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த வாய்ஸை வச்சுட்டு இவனுங்களை திட்டுனா இவனுங்க கேட்க மாட்டானுங்க அதனால அன்பாக பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி சிறுராமன் சார் தான் எவ்ரி டைம் என் கூட டச்சில் இருக்காது தேங்க்யூ சார் அவங்களுடைய அன்புக்கும் அந்த ஆசிர்வாதத்துக்கும் நன்றி அண்ட் இதே மாதிரி ஸ்ட்ரிக்டான டீச்சர்னா எனக்கு ஜேம்ஸ் சார் தான் ஞாபகம் வரும் அடிச்சா அப்படி செவிலு திரும்பிடும் ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மிலிடரி ஆஃபீஸர் மாதிரி இருப்பார் எங்களுக்கு பயாலஜி எடுத்தார் அவர் பயங்கர ஸ்ட்ரிக்ட் அவர் கிளாஸ்க்குள்ள வந்தார்னா அப்படி ஒரு பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்கும் நாங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இங்கே கிளாஸ் ரூம் நினைக்கிறேன் அப்போ என் முப்பத்தி அஞ்சு தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தால் பாஸ் இப்போயும் அப்படி தானே அப்படி இல்லையா அப்படி தானா ஓகே தெரியல பாதி பேருக்கு அதுவே தெரியலையா ஓகே பரவாயில்ல அப்போ தேர்ட்டி ஃபைவ் வந்து வரல என் ஃப்ரெண்ட் ஒருத்தனை என்ன பண்ணேன்னா அவனுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ வந்துருச்சு நான் சொன்னேன் டேய் நேராக ஜேம்ஸ் சார்ட்ட போ ஒரு டூ மார்க்ஸ் அவர் கவுண்ட் பண்ணல கவுண்ட் பண்ணாமல் விட்டாரு அப்படின்னு போய் சொல்லு அவர் நல்ல மனுஷன்டா தேர்ட்டி ஃபைவ்னு போட்டு கொடுத்துருவாருன்னு சொன்னேன் இது எதோ நம்மளால் முடிஞ்ச ஐடியான்னு எனக்கு சொன்னேன் அவன் கிளாஸ் முடிகிற வரைக்கும் அவன் ஏ போலாமடா அடிச்சிருவாரா டே போடா போடான்னு ஏற்றி விட்டேன் அவன் லஞ்ச் ப்ரேக்கில் போய் இந்த இந்த காரிடரில் நடந்து வரும்போது அவர் சாப்பிட்டுட்டு பல்லு குத்திட்டு நடந்து வந்துட்டே இருந்தார் நேராக போய் சார் டோட்டல் மிஸ்டேக் அப்படின்னா வாட் வாட் டோட்டல் மிஸ்டேக் என்னார் சார் தேர்ட்டி ஃபைவ் வந்து வருது சார் தேர்ட்டி த்ரீ போட்டிருக்கீங்க சார் டூ மார்க்ஸ் கவுண்ட் பண்ணணுன்னா அவர் அவருக்கு டைம் இருந்தது லன்ச் பிரேக்கில் ஃபுல்லாக கவுண்ட் பண்ணார் கவுண்ட் பண்ணி படார்னு ஒரு அடி வச்சார் நான் இந்த தூணுக்கு நடுவில் இருந்து பார்த்துட்டு இருந்தமே இப்படி ஓடினேன் சுற்றி என்னையே போட்டு கொடுத்துருவானோன்னு சொல்லி ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸ்டையும் நான் இங்கே படிச்சிருக்கேன் பட் கேம்பியன் எனக்கு எப்போவுமே பெரிய மெமரி நைன்த் டென்த்தில் வந்து நான் அசம்பிளியில் ரொம்ப ஃப்ரெண்டில் நிற்பேன் என்னடா இவ்வளோ குள்ளமாக இருக்குமேன்னு சொல்லி ஒரு ஒரு பழைய செகண்ட்ஸில் ஒரு பேஸ்கெட் பாலை வாங்கி டெய்லி ஈவினிங் வந்து இந்த கோர்ட்டில் தான் தட்டிக்கிட்டே இருப்பேன் கொஞ்சமாவது ஹைட் வரும்னு யாரோ சொன்னாங்க அதை நம்பி இந்த இடத்துல தட்டிக்கிட்டே இருந்தேன் நான் இங்கே நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் சேர்ந்த ஒன்று ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க அதில் வழக்கம் போல் ஃபஸ்ட்டு மிட் டேம் டெஸ்ட்லேயே மேக்ஸ் மட்டும் ஃபெயில் ஒரு ரெட் கோடு போட்டிருந்துச்சு நான் வந்து வீட்டில் இதை எப்படி சொல்கிற க்ளாஸ் அப்படின்னு சொல்லி போர்டு பக்கம் திரும்பி நிற்கணும் நான் ஸ்கூலில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கின அடி உங்கள் கையிலேருந்தான் சார் பட் அடித்தது நல்லது இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருக்கேன் சார் தேங்க்யூ பிரதர் தேங்க் யூ ஸோ மச் அது மாதிரி அப்படி ஒவ்வொரு முறையும் எக்ஸாம் வரும்போது மட்டும் அப்படியே அந்த டென்த்து கடந்துடுறது டுவெல்த்து கடந்துடுறது அப்படின்றது இங்கே ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு இந்த கல்ச்சுரல்ஸ்லாம் கலந்துக்கணுன்னு ஆசை உண்டு ஆனால் ரொம்ப பயம் ஸ்டேஜ் ஏறுனா என்ன சொல்லுவாங்களோ யாராவது கிண்டல் பண்ணுவாங்களோ யாராவது திட்டுவாங்களோ நினச்சி நினச்சி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் நானாக தைரியமாக போய் பண்ணலை கிளாஸ் டீச்சராக வந்து நடிக்க வச்சாங்கன்னா நடிப்பேன் அதில் எலாண்டாமிக்ஸ் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்டில் நீ இந்த பிளேயில் இருக்கணும் அப்படின்னாங்க நமக்கு என்ன செய்யணும்னு தெரியாது ஏன்னா இங்கிலீஷ் பிளேவாக வரும் நான் இங்கிலீஷ் பேசினதே இந்த ஸ்கூலுக்கு வந்து தான் பேசிக்காக பேசினேன் ஹை ஆர் யூவே இங்கே தான் வந்து ஆரம்பித்தேன் நான் நீ நடிக்கிற இந்த பிளேயிலாங்க என்னவா மேம் நடிக்கிறேன்னா உனக்கு கேர்ள் கெட் அப் அப்படின்னாங்க ஸோ ரெமோவை நான் ஆரம்பித்தது இந்த கேம்பியன் ஸ்கூலில் தான் நினைக்கிறேன் ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறினது உண்டு பட் டேலண்ட்டெல்லாம் காட்டணுன்னு ஆசை நிறையா உண்டு ஆனால் பயம் பட் உங்களுக்கு நான் கைண்ட் அட்வைஸ் அட்வைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் நாற்பது வயசு ஆக போகுது ஸோ அந்த அந்த அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த மாதிரி ஈவெண்ட் வரும்போது தைரியமாக வந்து ஸ்டேஜ் ஏறுங்க நாளைக்கு நீங்கள் சினிமாவுக்கு போகணும் இல்லை வேறு ஏதாவது ஒன்று ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக இல்லை உங்களுக்குள்ளே இருக்க பயம் போகும் நீங்களும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஆள் தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய க்ரௌடை பார்க்குற அந்த தைரியம் வரும் ஸோ இந்த மாதிரி டைம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் ப்ரைஸ் வாங்கினேன் பர்ஃபார்ம் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அவங்கள ட்ரெயின் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ் இதெல்லாம் நான் ஸ்கூல் டைமில் மிஸ் பண்ணதை எல்லாம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் எனக்கு வேறு என்ன பேசணுன்னு தெரில ரொம்ப ஒரு எமோஷனலான மொமெண்ட் தான் கேம்பியன் எப்போவுமே நான் மறக்க மாட்டேன் ரெக் சரும் வைஸ் பிரின்சிபல் சாரும் இன்வைட் பண்ண வரும்போது நான் சொன்னது தான் ஹண்ட்ரட் இயர் செலிப்ரேஷனுக்கு கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன் அதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் நைன்டி இயர்ஸ் நைன்டி இயர்ஸ் ஆஃப் கேம்பியன் இது பெரிய லெகசி உள்ள ஒரு ஸ்கூல் இங்கேருந்து படிச்சுட்டு போனவங்க உலகம் முழுக்க வேறு வேறு நல்ல நல்ல பொசிஷன்ஸில் நிறைய ஆஃபீஸர்ஸாக இருக்கிறாங்க நிறைய ஸ்காலர்ஸாக இருக்கிறாங்க அதை தாண்டி நிறைய நல்ல மனிதர்களாக இருக்காங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கூலில் நானும் படிச்சிருக்கேன்ன்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ அப்பா அம்மா இந்த ஸ்கூலில் என்னை சேர்த்து விட்டதுக்கு நிறைய ஊர்களில் போகும்போது எங்க படிச்சிங்கன்னு கேட்பாங்க நான் கேம்பியனில் படித்தேன்னு சொல்லுவேன் நிறைய பேருக்கு தெரியும் ஓவா கேம்பியன் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பட் நாங்க படிக்கும்போது ஒன்லி பாய்ஸ் இப்போ இப்போ இப்போதான் இவ்வளோ இவ்வளோ கேர்ள்ஸ் இந்த சைடு நான் பார்க்குறேன் நான் ஹாய் ஹாய் எல்லாருக்கும் இந்த இடம் இங்க இருந்த அசம்பிளி இங்கே ஸ்டேஜ்ல இதுக்கு முன்னாடி நான் அந்த ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்தப்ப ஏறினேன் அதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாங்க என்னால் வாங்க முடிஞ்ச சர்டிபிகேட் அது ஒன்று தான் படித்து ப்ரொவிஷன்ஸிலாம் வாங்கலான்னு பார்த்தேன் வேலைக்கு அவ்வளோ டெய்லி ஸ்கூலுக்கு அது அப்பா மாட்டாங்க எனக்கு ஒரு முறை கை இங்கே பேஸ்கெட் பால் கோர்ட்டில் கீழே விழுந்து அடிப்படிச்சு எங்கள் அப்பா அடுத்த நாள் கூப்பிட்டு வந்து கிளாஸில் உட்கார வச்சுட்டு போயிட்டார் நீ டெய்லி ஸ்கூலுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஸோ அதெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் வருது அண்ட் இட்ஸ் நீங்கள் வந்து இன்றைக்கி அந்த ஒரு பிளேயில் கூட சொன்னாங்க இல்லையா இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்து ஒரு ப்ரெஷராக இருக்குதுன்னு சொல்லி ஸோ ப்ரெஷர்ஸ் நிறைய இருக்கு உங்களை சுற்றி பேரண்ட்ஸ் கொடுக்குற ப்ரெஷர் இருக்கலாம் சிலருக்கு இந்த சோஷியல் மீடியா தர ப்ரெஷர் இருக்கலாம் இதெல்லாத்தையும் விட்டு வெளியே வந்துருங்க இங்கே நீங்கள் படிக்கிற மேபி எல்கேஜிலேருந்து டுவெல்த் வரைக்குமோ இல்லை எவ்வளோ வருஷமோ இந்த லைஃப் நான் அகெயின் சொல்கிறேன் லைஃப்பில் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது இங்கே நீங்கள் கொஞ்சோண்டு படித்து பாஸ் மட்டும் ஆயிக்கோங்க ஏன்னா அடுத்தடுத்த வருஷம் போகிறதுக்கு இல்லைனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போயிடுவானுங்க நம்ம போக முடியாது பட் ஸ்கூல் லைஃப் எனக்கு அப்போது இருந்த ஒரு ஒரு நிம்மதி ஒரு சந்தோஷம் அது அதுக்கப்புறம் நான் லைஃப்பில் பார்க்கவே இல்லை ஸோ இந்த ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு டேவும் ஒவ்வொரு செகண்டையும் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் அது உங்களுக்கு வந்து லைஃப் டைம் இருக்கும்னு நான் நம்புகிறேன் இங்கே சேர்க்குற ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு லைஃப் லாங் வருவாங்கன்னு நான் நம்புகிறேன் நிச்சயமாக அண்ட் வேறு என்ன சொல்லணும்னு தெரில தேங்க்யூ இங்கே வந்ததுலேருந்து நீங்கள் கொடுத்த இந்த லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே எவ்வளோ பேர் அப்ரிஷியேட் பண்ணாலும் நம்ம ஸ்கூல் நம்ம இடத்துக்கு வரும்போது அங்கே கிடைக்கிற அப்ரிசியேஷன் ரொம்ப ஸ்பெஷல் ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ இந்த இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் பிரின்ஸிபல் வைஸ் ப்ரின்ஸிபல் இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் ஒன்ஸ் அகெயின் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னை இந்த ஈவெண்ட்டில் ஒரு சீஃப் கெஸ்ட்ன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு எனக்கு ஒரு படம் ஹிட் ஆகும்போது என்ன சந்தோஷம் இருக்குமோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒன் பர்சன்டேஜ் சந்தோஷம் இருக்குது இன்றைக்கி என் ஸ்கூலுக்கு நானே சீஃப் கெஸ்டாக வந்திருக்கேன்றது இதை சாத்தியமாக்குன அத்தனை பேருக்கும் என்னோட ஜேர்னியில் இதை சாத்தியமாக்கின அத்தனை பேருக்கும் தேங்க்ஸ் நினைக்கிறேன் அண்ட் ரயன் ரயன் இப்போ உங்களோட சார் இல்லையா அவர் என் கிளாஸ்மேட் அவர் அவர் அப்போவே ஹாக்கி விளையாட போனால் அவர் போயிடுவார் ஓடுறதுன்னா அவர் போயிடுவார் ஏ ரயன் நீ என்னடா பண்ணுறன்னு லாஸ்ட் டைம் கேட்டேன் ஐம் அண்ட் இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்னா அடப்பாவி ரயன் யூ ஆர் அன் இங்கிலீஷ் டீச்சர் ப்ரவுட் ஆஃப் யூ ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லி போதும் போதுன்றான் ஓகே ஐ அண்டர்ஸ்டாண்ட் ஸோ ரயனை பார்த்து சந்தோஷம் அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இங்கே இருக்கிறாங்க இதில் இதில் ஒன்று ரெண்டு பேர் என்ன மாதிரியே படிப்பாங்க இன்னும் ஒன்று ரெண்டு பேர் நல்லா படிப்பாங்க இவங்களெல்லாம் சந்தித்ததும் சந்தோஷம் அண்ட் ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் அண்ட் நீங்கள் படங்கள் எல்லாம் பார்த்து எனக்கு கொடுக்குற சப்போர்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி லவ் யூ ஆல் தி பெஸ்ட் ஜாலியாக இருங்க ஹாப்பியாக இருங்க இந்த எனக்கு பிடிச்சிருந்தது க் எலிவேட் அவ்வளவுதான் இது லைஃப்ல இருந்ததுன்னா போதும் நீங்களும் ஜெயிக்கணும் உங்க கூட இருக்கவங்களையும் ஜெயிக்க வைக்கணும் அவ்வளவுதான் தேங்க்யூ அது மாதிரி கை தட்டி ஜெயிக்க வச்ச அத்தனை பேருக்கும் நன்றி லவ் யூ